விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்களுக்குரிய தொகைகளை,
எங்களுக்குரிய தொகைகளை,
சட்டப்பூர்வ தொகைகளை,
சட்டப்பூர்வ தொகைகளை
கிடைக்கும் வரை விடமாட்டோம்,
கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
பத்தாண்டுகளாக காத்திருந்து,
பத்தாண்டுகளாக காத்திருந்து,
பணம் கிடைக்கும் என்று காத்திருந்து,
பணம் கிடைக்கும் என்று காத்திருந்து, எங்களை ஏமாற்றும் உங்களை,
எங்களை ஏமாற்றும் உங்களை, எங்களை ஏமாற்றும் உங்களை,
எங்களை ஏமாற்றும் உங்களை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தொழிலாளர்களை ஏமாற்றாதே. பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட உடன்படிக்கையை நிறைவேற்று, உடன்படிக்கையை நிறைவேற்று. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தொழிலாளர்களை ஏமாற்றாதே.
இன்றைக்கு நாங்கள் குழுமி இருப்பதனுடைய அந்த கூடியிருப்பதனுடைய நோக்கம், தேனூரிலே இயங்கி நீண்ட காலமாக நீண்ட வருடங்களாக இயங்கி வந்த ஷீலாராணி மில்ஸ் என்பது டெக்ஸ்டைல் மில்ஸ் மூடப்பட்டு கடன் காரணமாக அது கலைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏலமிடப்பட்டது. நாங்கள் எங்களுடைய தொகைகளுக்காக எங்களுக்கு தர வேண்டிய சம்பள பாக்கி, போனஸ், லீவு சம்பளம், கிராஜுட்டி, அதே மாதிரி மூடப்பட்ட ஆலைக்கான மூடப்பட்ட தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய நஷ்டஈடுக்காக சிஐடியினுடைய பெயரிலே நாங்கள் வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இடையிலே இந்த ஏலம் எடுத்த திண்டுக்கல்லைச் சேர்ந்த ரத்தினம் என்பவரும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரும் எங்களை அணுகி, நாங்கள் ஏலம் எடுத்து பணத்தை எல்லாம் கொடுத்து நீண்ட நாட்களாக இழந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த வருமானம் போட்ட இரு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு எந்த விதமான உயர்வும் இல்லை. ஆகவே இதை நாங்கள் வேறு வகைகளுக்கு பயன்படுத்தி கொள்கிறோம். நீங்கள் வழக்கை நடத்தி கொள்ளுங்கள். வழக்கிலே வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஏற்ற வந்து வரக்கூடிய தொகைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் வழக்கை பற்றியோ மற்றபடி அதில் பெறக்கூடிய தொகையை பற்றியோ நாங்கள் எந்த விதமான இடையூறும் செய்ய மாட்டோம். அது தனியாக நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் சில தலை சில பேருடைய நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடிய சில பேருடைய பெரிய மனிதருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் நாங்கள் கிளைம் பண்ணக்கூடிய ஐநூற்றி பத்து பேருக்கு வந்து இன்றைக்கு வழக்கு அங்கே நிற்கிறது. அந்த ஐநூற்றி பேருக்கு பேருக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒம்போதரை கோடியிலிருந்து ஆரம்பித்து ஆறே முக்கால் கோடி வரைக்கும் எங்களால் இவ்வளவுதான் இயலும் என்ற அடிப்படையில் அதை நாங்கள் முடித்துக்கொண்டோம். ஆயிரே முக்கால் கோடி கொடுங்கள் என்று கொடுத்தோம். அதுக்குரிய பட்டியலும் சிஐடி சார்பாக ஐநூற்றி பத்து பேருக்கும் ஒவ்வொரு தொழிலாளருக்கும் தர வேண்டிய தொகையை அவர்கள் கையிலே நாங்கள் கொடுத்து விட்டோம். அதை வாங்கி வைத்துக்கொண்டு ஆறு மாதமாக இருந்துவிட்டு திடீரென அவர்கள் சில பேருக்கு செக்குகளை கொடுக்க ஆரம்பித்தார்கள். கொடுக்க செக்கு கொடுக்கும் பொழுது நாங்கள் என்ன கண்டிஷன் பண்ணோம் என்றால், நாங்கள் கொடுத்த தொகையை நாங்கள் பட்டியலில் குறிப்பிட்ட தொகை எதையும் பிடிக்காமல் தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சரி என்று சொன்னார்கள். அதே மாதிரி வந்து ப பணத்தை வந்து நீங்கள் அந்த கிளைம் நம்பருடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் வரிசையாக போட வேண்டும் என்றால் சொன்ன ஏற்றுக்கொண்டு அதற்கு மாறாக இப்பொழுது என்ன செய்கிறார் என்றால், தங்களுக்கு இஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுப்பதும், குறிப்பிட்ட தொழிலாளர்களிடம் போய் நான் பிடித்துக் கொள்வதற்கு இத்தனை இத்தனை ரூபாய் பிடித்துக்கொள்ள சம்மதிக்கிறேன் என்ற அடிப்படையில் கையெழுத்து வாங்கி அதையும் பிடித்து கொண்டு அந்த நிர்வாகம் கையிலே வைத்திருக்கிறது. நாங்கள் மீண்டும் மேலும் சொன்னோம், ஒரே நேரத்தில் தோழர்கள் குறிப்பிட்ட அடிப்படையில் செக்கை வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் தொகையை கொடுத்து விடுகின்றேன். ஏனால் உங்களுடைய முதலாளிகளோ உங்களுடைய ஆட்களோ வந்து சாதாரணமாக ஆறு கோடி ரூபாயை எளிதாக புரட்டி விடுவார்கள்.
இல்லை சார், எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன மாதிரி கொடுக்குறோம்ன்றாங்க?
ஐநூற்றி பத்து தொழிலாளர்களுக்கும் வந்து அவர்கள் வேலை பார்த்த வருஷத்துடைய சர்வீஸின் அடிப்படையில் நாங்கள் வந்து கோர்ட்டில் போட்டு கோர்ட்டிலே வந்து தாக்கல் செய்திருக்கிறோம் தொகை. அந்த தொகை என்பது சில பேருக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரும், சில பேருக்கு ஒரு லட்சத்துக்கு கீழே வரும். அதே மாதிரி பணிக்கொடை கேட்டு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்பு வேலையிலிருந்து நிற்கப்பட்டவர்கள் வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆனவர்களுக்கெல்லாம் பணிக்கொடை தர வேண்டும். அந்த பணிக்கொடை வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு உள்ளே வரும். இந்த அடிப்படையில் அவர்கள் பெற வேண்டிய அனைத்து தொகையும் அதே மாதிரி சில பேர் வந்து என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், தங்களுக்கு பணிக்கொடைக்காக கோர்ட்டில் போய் அவர்கள் அவார்டு என்ற அடிப்படையில் தீர்ப்பெல்லாம் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதற்கான பட்டியலை கொடுத்திருக்கிறோம். அது வந்து அவர்கள் கையில் இருக்குது. நானும் கூட நாங்களும் கூட வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டு ஏடிஎஃப் அவங்க பிடிஎஃப்ல அவர்கிட்டலாம் கொடுத்துட்டோம். அதை ஏற்றுக்கொண்டார்கள் தொகையை. அதில் அந்த அடிப்படையில் தான் ஆறு கோடி எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் நாங்கள் தர்றோம்னு ஒத்துக்கிட்டதை தான் இப்பொழுது என்ன செய்கிறார்கள்னா நபருக்கு ஏத்தாப்பில் தர்றது, பிடித்து கொண்டு தர்றது. அதே மாதிரி இந்த ஐநூற்றி பத்து பேருக்கு நாங்கள் வழக்கு தாக்கல் போகும்போது சில தொழிலாளர்கள் விடுபட்டு போயிட்டாங்க, எங்கள்கிட்ட வரலை, யார்கிட்டையும் வரல. இப்பொழுது அவர்கள் வந்து எங்களுக்கு தேவை, எங்களுக்கும் கொடுத்து விடுங்கள், எல்லாம் முடிய போகுதுன்னு கேட்கும் பொழுது சிஐடி வந்து நீங்கள் அதை கிளைம் பண்ணக்கூடாது என்ற தேவையில்லாத ஒரு உரிமை மீறலை எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. நாங்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எல்லா தொழிலாளர்களுக்கும் சிஐடி கேட்கும். அதே மாதிரி ஐநூற்றி பத்து தொழிலாளர்களுக்கு தான் இதன் உடன்பாடு, மற்றதற்கு நீங்கள் தனியான உடன்பாடு தான் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கூட அவர்களை தொழிலாளர்களுடைய பிளவுபடுத்தி சில பேரை கையிலே வைத்துக்கொண்டு அவர்கள் அவங்களுடைய காரியத்தை செய்யலாம் இருக்கார். இப்போ அவர்கள் பிடித்து வைத்த தொகை எவ்வளோ என்று கேட்குறோம். நீங்கள் தொழிலாளி மத்தியில் பிடிச்சு வச்சிருக்க தொகை எவ்வளோன்னு கேட்குறோம். எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல தயாரில்லை, அதை கேட்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். வழக்கு போட்டது நாங்கள், பட்டியல் தயார் பண்ணது சிஐடியு, ஆனால் உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்வதனால தான் நீங்கள் வாங்க எங்கள்கிட்ட இதை வந்து பேசுகின்ற அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் குழுமி இருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய தோழர்களை எல்லாம் பார்த்தால் பூரா வயதானவர்கள். இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு தெரிந்த பலர் இறந்திருக்கிறார்கள், அவருடைய விதவைகளெல்லாம் வந்திருக்கிறார்கள், அவர்கள் பக சிரமப்படுகிறார்கள்.
இப்போ நீங்கள் வந்து நிர்வாகத்தில் யாருமே
இப்போ வந்து அதில் வந்து யாரும் வரல. அவங்க நீர் நிர்வாகம் வந்து இல்லை. அந்த ஏலம் எடுத்தவுடைய நபர்களுடைய பிரதிநிதிகள் தான் வருவார்கள். நிர்வாக மில் நிர்வாக தரப்பு யாரும் கிடையாது. மில் நிர்வாகமே இல்லை. அந்த ஏலம் எடுத்தவருடைய பிரதிநிதி தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஏன்னா இது வந்து கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு வெளியே தீர் நாம் பேசிக்கிறோன்ற அடிப்படையில் கோர்ட்டுக்கும் நிர்வாகத்திற்கும் சம்மந்தம் அடிப்படையில் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நாம் பேச ஆரம்பித்தோம். அவ்வளோதான். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கொடுக்க வேண்டுங்கிறதுக்காக இருக்கோம். அவர்கள் செட்டில் பண்ணாவிட்டால் நாங்கள் இங்கேயே உட்காந்து சமையல் பண்ணி மற்றபடி டென்ட்டு போட்டு சமையல் செய்து நாங்கள் எவ்வளோ நேரம் இருக்கணும் அவ்வளோ நாளும் இருக்கிறதுக்கு தயாராகத்தான் வந்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு சிலராக கொடுக்குறாங்கன்றாங்க, ஏன் இப்போ உங்களுக்கு வழங்க மாட்டாங்க?
எங் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறார்கள் கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனை, சிஐடி கொடுக்கும்போது வெளியே தெரிவதற்காக யாரும் பிடிக்கிறது இல்லை. அந்த தொழிலாளர் கொடுக்கும்போது பிடிச்சிக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா வந்து மூவாயிரம் பிடிச்சிக்கிறாங்க, ரெண்டு லட்சம் கொடுத்தா எட்டாயிரம் பிடிச்சிக்கிறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்தவரை பிடிக்காமல் கொடுத்துருங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அவங்க பிடிச்சு கொண்டு கொடுக்குறார்கள். கேட்டால் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறார்கள் அவர்கள் என்று ஒரு வெள்ளை பேப்பரில் கையெழுத்தை வாங்கிட்டு எழுதி கொண்டார்கள்ங்கிறது எங்களுடைய சார்ஜ். அரவிந்தன் ராமு, சிஐடி மாவட்ட செயலாளர்.